Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான ஒரு வீடியோவை தான் இன்றைக்கி நாம் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வரலாறு காண முடியாத அளவுக்கு பல இடங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தற்போது மிக பாதிப்பானது அதிகம் ஏற்பட்டிருக்கு. அதில் ஒரு சில குறிப்பிட்ட கோவில்கள், பிரசித்தி பெற்ற கோவில்களில் வழக்கத்தை விட அதிகமான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த பாதிப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாயிட்டிருக்கு. அதாவது கடந்த சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல இடங்களில் கனமழை பொழிந்துட்டுருக்கு. அந்த கனமழை சாதாரண கனமழையாக இல்லாமல் பேய் கனமழை பொழிஞ்சிட்ருக்கனால பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வீடுகளில் வெள்ள தண்ணீர் புகுந்து மக்களிடையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இயல்பு வாழ்க்கை பாதிக்கிற மாதிரி சூழ்நிலை உருவாயிருக்கு. அதில் திருச்செந்தூர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தற்போது பாதிப்பு அடைந்திருக்கு. திருச்செந்தூர், திருநெல்வேலி போன்ற பகுதிகளில் மழை வெள்ளம் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்களுடைய இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டிருக்கு. நிறைய பேர் தங்களுடைய வீடுகளில் இருக்க முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில் திருச்செந்தூரில் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு இடம்னா அது முருகன் கோவில் வந்து சொல்லப்படும். அப்பேற்பட்ட படைவீடில் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய அந்த திருச்செந்தூர் கோவிலை சுற்றி தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அங்கும் வெள்ளக்காடாக மாறியிருக்கு. இதனால் பக்தர்களுடைய தரிசனமானது தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கு. இதே போல தான் சென்ற ஆண்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருச்செந்தூரில் வந்து மழை வெள்ளம் வந்ததுனால பக்தர்களுடைய தரிசனமானது ஆண்டு இறுதியில் ரத்து செய்யப்பட்டிருந்தது. திரும்ப அதே போல் இப்போ இந்த 2023 ஆண்டு இறுதியிலையும் இதே போல் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இதனிடையே தற்போது நிறைய பேர் வந்து திருச்செந்தூர் முருகனுடைய கோவிலில் இருக்கக்கூடிய நாழிக்கிணறு பொங்குனதுனால தான் இந்த மாதிரி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அங்கு பக்தர்கள் தரிசனம் ரத்து செய்யப்பட்டதாக ஒரு தகவல்கள் வெளியாயிருக்கு. மேலும் திருச்செந்தூரில் நாழிக்கிணறுன்னு பொங்கியது என்று சொல்லக்கூடிய அந்த வீடியோவானது தற்போது வெளியாயிருக்கு. வெளியான அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நாழிக்கிணறு இருக்கக்கூடிய விஷயங்களையும் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் நாழிக்கிணறை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இருக்கிறதுலே ரொம்ப குட்டி கிணறாக இருக்கக்கூடிய இந்த நாழிக்கிணறுல தண்ணி பொங்குனது என்று சொல்லப்படுதுல அந்த ஒரு வீடியோ தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தற்போது பார்த்துட்டு இருக்கிறீங்க. மேலும் திருச்செந்தூரில் அதிசயங்கள் நிறையவே இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the main அதிசயமே இந்த நாழிக்கிணறு தான். இந்த நாழிக்கிணறு அதிசயம் என்னங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். இந்த நாழிக்கிணறு அதிசயம் வந்து நீங்கள் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதே போல் தற்போது நாழிக்கிணறுல இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் பொங்குனதுனால தான் தற்போது வெள்ளப்பெருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்பட்டிருக்கு. அந்த வெள்ளப்பெருக்குக்கு காரணமே இந்த நாழிக்கிணறுன்னு பொங்குனது என்று நிறைய பேர் வந்து அவங்களுடைய கருத்துக்களை கூறிட்டுருக்குறாங்க. ஸோ நாழிக்கிணறுனால அடுத்தது ஏதாவது பெரிய ஆபத்து வருமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கணிப்புகளை வந்து கணிச்சிட்ருக்குறாங்க. ஸோ அதெல்லாம் என்ன கணிப்பு அப்படிங்கிறதெல்லாம் இனி வரக்கூடிய நாட்களில் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இதில் நாழிக்கிணறு நாழிக்கிணறுன்னு இந்த குட்டி கிணறை சொல்கிறல, இந்த குட்டி கிணறுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கப்படுது, இந்த கிணறுக்கு பின்னாடி என்ன ரகசியம் இருக்குது அப்படிங்கிறதையெல்லாம் தெரிஞ்சுக்குங்க.
ஏன்னா இந்த கிணறுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இது பொங்குனதுனால எந்த அளவுக்கு ஆபத்து அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க நாழிக்கிணறு இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை வந்து பார்க்கலாம். அதாவது நாழிக்கிணறுக்குள்ளே இருக்கக்கூடிய ரகசியங்களை வந்து பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் பெரும் படையோடு சூரபத்மன் போருக்கு வந்தான். மிக அற்புதமாக மாயப்போர் வந்து புரிந்தார். முருகனது வேலில் இருந்து தப்பிக்க மிருகங்கள், பறவைகள், மரங்கள் என மாறி மாறி மாயத்தால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூரபத்மன் தப்பினான். முருகனுடைய சக்திவேல் திருச்செந்தூர் அருகே உள்ள மரப்பேடு என்ற மாந்தோப்பில் மாமரமாக மறைந்திருந்த சூரபத்ரனை இரு கூறாக பிளந்து சம்காரம் வந்து செய்தார். மேலும் சூரபத்மனுடைய ஆணவம், அகங்காரம் எல்லாமே அந்த ஒரு நொடியில் ஒளிந்தது. இரண்டும் சேவலாகவும் மயிலாகவும் மாறி முருகப்பெருமானுடைய கொடியாகவும் வாகனமாகவும் மாறியது. சூரனை சம்காரம் இந்த மாதிரி செய்ததுக்கு பின்னாடி முருகனது வேல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கங்கைக்கு சென்று நீரில் மூழ்கி தோஷம் நீங்கி மீண்டும் முருகனது கைகள்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வந்தது. அதை கடற்கரை ஓரத்தில் பூமியில் குத்துன அந்த உள்ளே இருந்து நீர் பீறிட்டு வெளிவந்தது. அந்த நீர்தான் இப்போது நீங்கள் வீடியோவில் பார்த்த நாழிக்கிணறு நீரானது. அந்த நீரையும் மணலையும் சேர்த்து சிவலிங்கம் செய்து முருகன் பூஜை செய்தார் என்ற தல வரலாறு குறிப்பிடப்படுது. மேலும் விண்ணும் மண்ணும் அந்த பூஜை செய்யும் போது குளிர்ந்து போனது. தேவர்கள் முனிவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மலர் மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பொழிந்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு அதிசயம் நடந்த கிணறு தான் இந்த நாழி கிணறு. அதே போல் தேவாதி தேவர்கள் படைசூழ திருப்பரங்குன்றம் என்ற தலத்துக்கு முருகப்பெருமான் வந்தார். குன்றத்தில் தவம் செய்து வந்த 6 முனிவர்களுக்கு திருவருள் புரிந்தார். 6 முனிவர்களும் முருகப்பெருமானை தேவசனல் நிர்மாணிக்கப்பட்ட பொன்வண்ண கோவிலில் உள்ள எழுந்தருள செய்வதற்கும் முயற்சி செய்து அதையும் வந்து வெற்றியடை செய்தனர். தேவேந்திரன் தன் மகளாகிய தெய்வானையை மணமுடிக்க விரும்பினார். திருப்பரங்குன்றத்திலேயே மங்கள மணநாள் என்று ஈரேழு 17 லோகங்களுக்கு வியக்கும் வண்ணம் இந்திரன் அவன் மனைவி இந்திராணியுடன் தெய்வானையின் கைப்பிடித்து முருகனிடம் ஒப்படைத்தார். திருமணம் அற்புதமாக நடந்தேறியது. சிவபெருமான் பார்வதி தேவியை முருகன் தேவயானையை 3 முறை சுற்றி வழிபட்டார். அதாவது சிவபெருமான் பார்வதி தேவியை முருகன் தெய்வானை 3 முறை சுற்றி வழிபட்டனர். இந்த ஒரு அதிசயம் நடந்ததும் இங்குதான் என்று குறிப்பிடப்படுது. அதே போல் இந்த நாழிக்கிணறுக்கு பின்னாடி இன்னொரு ஒரு புராண கதையும் சொல்லப்படுது. ஸோ அது என்னங்கிறத சொல்லிடுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது முருகன் போர் புரியக்கூடிய அந்த இடத்துல நிறைய போர் வீரர்கள் அவருக்கு துணையாக போர் புரிவதற்கு வந்திருக்கிறாங்க. போர் புரிந்த அந்த எல்லா போர் வீரர்களுக்கும் தாகமானது ஏற்பட்டிருக்கு. ஸோ அவங்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்கு முருகப்பெருமான் உருவாக்கிய ஒரு கிணறும் இந்த நாழிக்கிணறு என்று சொல்லப்படுது. ஸோ அவங்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்கு முருகன் வில்லினால் இந்த ஒரு கிணத்தை உருவாக்குனதாகவும், இந்த கிணறுலேருந்து வரக்கூடிய தண்ணீர் குடித்து அந்த போர் வீரர்கள் தங்களுடைய தாகத்தை தீர்த்துக்கிட்டதாகவும் ஒரு வரலாறு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. ஸோ ஆக மொத்தம் முருகனுடைய வேல் வில்லுனால இந்த நாழிக்கிணறு உருவானதாக சொல்லப்படுது. அதே போல் இந்த கிணறு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மற்ற கிணறு போல் பெரிதாகலாம் இருக்காது, ரொம்ப சின்னதாக இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குட்டியோண்டு கிணறாகத்தான் இருக்கும். ஆனால் இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இந்த குட்டியான கிணத்துல எப்பயுமே தண்ணீர் இருந்துக்கிட்டே இருக்கும். வருடம் 365 நாளும் தண்ணீர் இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் அப்பப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தண்ணீர் வந்து பொங்கிக்கிட்டே வர மாதிரி பொங்கும். அப்படி பொங்கும் போது தான் ஏதாவது ஒரு சில ஆபத்தானது ஏற்படும். ஸோ சென்றாண்டும் பொங்குனதுக்கு அப்புறமா தான் வந்து தண்ணீர் வந்து அதிகமாக கோவிலை சுற்றுது. அதாவது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பக்தர்கள் தரிசனமானது ரத்து செய்யப்பட்டது. மீண்டும் தற்போது நாழிக்கிணறு பொங்கியிருக்கிற சமயத்தில் மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த டைம் வெள்ளப்பெருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருச்செந்தூர் கோவிலில் மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய பல இடங்களில் நிறைய ஊர்கள்லையும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மக்களுடைய இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டது. நிறைய இடங்களில் நஷ்டங்கள் நிறைய ஏற்படுற அளவுக்கு வெள்ளப்பெருக்கு சூழ்ந்திருக்கு. இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னையில் மிக்ஜாம் புயல் ஏற்பட்டு அங்கு கடுமையான பாதிப்பு நிலவியது. அந்த பாதிப்பு நிலவி மக்களுடைய இயல்பு வாழ்க்கை திரும்புறதுக்குள்ள அடுத்ததாக தென் தமிழகத்தில் இந்த மாதிரியான சூழ்நிலை தற்போது உருவாயிருக்கு. மேலும் இதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய பேர் தங்களுடைய இயல்புல வாழ்க்கையில் நிறைய இழந்துட்டு இருக்கதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. மேலும் திருச்செந்தூரில் நாழிக்கிணறு பற்றிய இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்த இந்த வீடியோ காட்சி கண்டிப்பாக நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இது வரைக்கும் பார்க்காத ஒன்றாக இருந்திருக்கும். அப்படி கண்டிப்பாக பார்க்காத ஒன்றா இருந்ததுன்னா நாழிக்கிணறுடைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ நாழிக்கிணறுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த அம்சத்தை வந்து கொண்டிருக்கு. அதே போல் திருச்செந்தூரில் இப்போ சாதாரணமாக கோவிலுக்கு போகக்கூடிய பக்தர்கள் அத்தனை பேருமே கோவிலில் இருக்கக்கூடிய அந்த ஒரு குளத்தில் வந்து குளித்ததுக்கு பின்னாடி தான், அதாவது அந்த குளம்னு சொல்கிற பாருங்கள், நாழிக்கிணறுல இருக்கக்கூடிய அந்த தண்ணீரில் குளித்ததுக்கு பின்னாடி தான் முருகனை தரிசனம் பண்ணுவதாகவும் ஒரு ஐதீகம். அப்படி பண்ணால் பாவங்கள் எல்லாமே நீங்குவதாக கூறப்படுது. ஏன்னா நாழிக்கிணறுல இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோ ஒரு பரிசுத்தமான தண்ணி. அந்த தண்ணியில் குளிக்கும் போது எப்பேற்பட்ட பாவங்கள் செய்திருந்தாலும் அந்த பாவங்கள்லேருந்து விலகி நாம் தப்பிக்கலாம் என்பது ஒரு நம்பிக்கை. ஸோ கடல் தண்ணீர், அதுக்கப்புறம் இந்த நாழிக்கிணறு தண்ணீர், இது ரெண்டுலேயும் குளித்ததுக்கு பின்னாடி திருச்செந்தூர் முருகனை தரிசனம் பண்ணால் நமக்கு பாவ விமோசனம் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. இனி நீங்கள் வரக்கூடிய நாட்களில் கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக நாழிக்கிணறு தெரிஞ்சிருப்பீங்களா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாழிக்கிணறுல குளிக்கிறத மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் திருச்செந்தூருடைய தற்போதைய நிலை என்ன, இந்த நிலைக்கு நாழிக்கிணறுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே நம்ம சேனலில் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.